Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னடா எப்போ வீடியோ ஆரம்பித்தாலும் இந்த ரூமில் உக்காந்துரு இல்லை கார் உள்ள உட்காந்துரு, வேறு எங்கேயுமே வீடியோ ஆரம்பிக்க மாட்டியா அப்படின்னு யாரையும் தப்பாக நினைக்காதீங்க. ரூமு ரூம் வச்சு கொஞ்சம் சின்ன ரூம்பு, அதெல்லாம் அங்கே இருக்க முடியாது. கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காருத்துனா இதுமாரி வந்து திவானால் தான் உட்காந்து இருப்பேன். அதெல்லாம் இங்கே இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். நேற்று வந்து டியூஷன் சொல்லித்தர சார் வந்தார். அவருக்கு வந்து காஃபியும் பேரிச்சம்பழம் கொடுத்துருக்காங்க. ரெகுலராக நீங்கள் எந்த வீட்டுக்கு டியூஷன் போனாலும் சரி, இல்லை வேறு எங்கேனா போனாலும் சரி, இங்கே பொறுத்த வரைக்கும் அரபியில் அரபி கண்ட்ரி பொறுத்த வரைக்கும் காஃபி இல்லைன்னா டீ இல்லைன்னா பேரிச்சம்பழம் இது கம்பல்சரி கொடுத்துருவாங்க. சரி, நீ நேற்று கொடுத்த காஃபி இருக்குது இல்லையா, அது கொஞ்சம் குடிச்சிட்டு ரெண்டு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு இங்கேருந்தே வீடியோ ஆரம்பிப்பேன்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுக்கிறேன். இங்கே வந்து டீயை வந்து சாய்ன்னுவாங்க, காஃபி வந்து காவா அப்படின்னுவாங்க. காஃபினா நம்ம ஊரில் மாரி காஃபி சுகர்லாம் போட மாட்டாங்க. இங்கே வந்து காஃபி கொட்டை, அப்புறம் வந்து ஏலக்காய், கிராம்பு இது போட்டு, இது வந்து ஒரு ஒரு கண்ட்ரி காஃபி கொட்டை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, அதை தான் போடுவாங்க. அப்புறம் வந்து சுகர் போட மாட்டாங்க. சுகருக்கு பதில் தான் பேரிச்சம்பழம். அதனால் இங்கேருந்தே ஆரம்பிப்போம். காலையில் ஒரு சின்னதாக ஒரு காஃபி ஒன்று குடிப்போம். அதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். கம்பல்சரி பேரிச்சை, இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியான பேரிச்சம்பழம். இங்கே வந்து காஃபி இதில் தான் குடிப்பாங்க. கொஞ்சம் ஊற்றிக்குவோம். சூடு இருக்குதா இல்லையான்னு தெரியல. இவ்வளோ தான் ஊற்றுவாங்க, இதுக்கு மேலே ஊற்ற மாட்டாங்க. நம்ம கொடுக்கும் போது கூட இவ்வளோ தான் கொடுக்கணும். சூடு இருக்குதுன்னு சொல்ல முடியாது, சூடு இல்லைன்னு சொல்ல முடியாது. அவ்வளோதான். இந்த ரவையை வந்து இந்த கொஞ்சத்தை கிட்டத்தட்ட கால் மணி நேரம் உட்காந்து குடிப்பாங்க. அப்படியே இப்படி இப்படி உருட்டிக்கின்னு அப்படியே இது அப்படியே குடிச்சுனே இருப்பாங்க. அப்புறம் எதனா சுகர் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு பேரிச்சம்பழம் எடுத்து வாயில் போட்டுக்குவாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பையனை வெளியே ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு வந்திருக்கேன். இது வந்து டென்டல் ஹாஸ்பிட்டல் தான். அப்படி என்ன தான் சாப்பிடுவாங்கன்னு தெரியல. இல்லை எப்போ பார்த்தாலும் டென்டல் ஹாஸ்பிட்டல் டென்டல் ஹாஸ்பிட்டல். அதுக்கும் இவங்க நம்மளை மாரி காரம் சாப்பிட்றது இல்லை, இல்லை நம்மளை மாரி எதுவும் அப்படியே எலும்பு கடித்து இல்லை வேறு எதனா ஒரு மென்று சாப்பிட்ற மாதிரி இல்லை. எல்லாம் எல்லா பொருளும் சாப்பிட்டா தான் இருக்குது. இவங்க குடிக்கிற க அந்த காஃபியும் அதுலேயும் ஏலக்காய், கிராம்பு, அதுமாரி பல்லுக்கு உறுதியான பொருள் தான் இருக்குது. அப்புறம் எப்படி பல் இதுவாகுதுன்னு சொல்லிட்டு தெரில. சரி, சின்னதாக ஒரு விஷயம் சொல்லலாம்னு நினச்சேன். இப்போ வர வழியில் ஒரு அக்கா எட்டுன்னு வந்து செங்கன்னு விட்டுட்டு இருப்பாங்க வண்டியை. காரணம் என்னென்னா, வெயில் வந்து அடிக்குதுன்னா இதுக்கு முன்னாடி ஒன்று கொடுத்து வச்சுருப்பாங்க, இருங்க காட்டுறேன். இப்போ அந்த வெயில் அடிக்குதா, எதிர் வெயில், அதுமாரி எதிர் வெயில் அடிக்கும்போது இங்கே மேலே கொடுத்துருக்குறாங்களே, இது இப்படி இஸ்து விட்டா அந்த வெயில் நம்மளுக்கு வராது, வெயில் மறைச்சிக்கும். அது அது தெரியாமல் உங்களுக்கு இந்த பக்கம் காட்டுற தெளிவாக. இப்போ இப்படி இருக்குது இல்லை, இது இது டிரைவர் முன்னாடி இருக்கும், முன்னாடி இருக்கிற சீட்டில் இருக்கும். எதிர் வெயில் அடிக்கும் போது இதை என்ன பண்ணினா அதை இப்படி இஸ்து விட்டுறணும். இப்படி இஸ்து விட்டு நம்ம நம்ம பேஸுக்கு நம்ம கண்ணுக்கு அந்த சூரிய வெளிச்சம் வராத மாரி வச்சுட்டா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம மட்டும் டிரைவிங் பண்ண போகிறோம். இதையும் எடுத்து விடலை, வெயிலும் எதிர் வெயில் அடிக்குது. கை இப்படி வச்சுக்கின்னு இப்படி பார்த்துக்கின்னு இதுக்கே அவங்க வந்து சன்கிளாஸ் போட்டுன்னு தான் இருக்கிறாங்க. சன்கிளாஸ் போட்டுன்னு அது இஸ்து விட்டால் வேலை முடிஞ்சு போச்சு. அது இல்லாமல் கை இப்படி வச்சுக்கின்னு இப்படி மறைச்சிக்கின்னு வண்டி ஓட்டின்னு வந்தால் அது எங்கே ஆக்சிடெண்ட்டாக தான் ஆகும். கொஞ்சம் ஜஸ்ட்டு மிஸ்ஸு தான் தூக்கிட்டு இருப்பாங்க. நம்ம வண்டிக்கு இல்லை, வேறு ஒரு வண்டிக்கு. அது பார்த்தேன், அதை பார்த்து சரி சின்னதாக ஒரு விஷயம் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று. இது எல்லா வண்டியிலையும் இருக்கும், காரில் இருக்கும், டாடா ஏசியில் இருக்கும். ஆனால் பஸ்ஸில் லாரியில் அதெல்லாம் இருக்காது. அதெல்லாம் என்ன பண்ணாங்க, அது அந்த அளவுக்கு கண்ணு கூசாதுன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி புதுசாக வந்து டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு அந்த அளவு தெரியல, எவ்வளோ அகலம் வச்சு ஓட்டுறதுன்னு தெரியல அப்படின்றவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் டிரைவர் சீட்டில் உக்காந்திங்கன்னா அந்த கார்னரும் இப்போ கீழே ரோட்டில் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஸ்லாப் மாதிரி, அதுவும் ஒன்றா இருக்கணும். அதாவது வண்டியோடைய எட்ஜும் அதுவும் கரெக்டாக ஒரே அளவு இருந்தால் உங்களுக்கு வந்து ஒன்றரை அடி கேப் கிடைக்கும். இப்போ அது அந்த சிக்னல் காட்டுது பாருங்க, அது அது மட்டும் கொஞ்சம் உஷாராக பார்த்து ஓட்டணும். அதுக்குன்னு ரொம்ப கிட்ட போயிடக்கூடாது. நீங்கள் டிரைவர் சீட்லேருந்து உக்காந்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த கார்னரும் அந்த எட்ஜும் ஒரே அளவு இருந்தால் ஓகே. லெஃப்ட் சைடுக்கும் அதே மாதிரி தான். நீங்கள் டிரைவர் சீட்லேருந்து பார்த்தா அந்த ஒயிட் கலர் கோடும் வண்டியோட ஸ்டார்டிங் அந்த எட்ஜும் கரெக்டாக இருக்கணும்.
இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ரவுண்ட் அபவுட் இருக்குது இல்லையா, ரவுண்ட் அபவுட்னா இங்கே வந்து அரபியில் வந்து துவார் அப்படின்வாங்க. அந்த ரவுண்ட் அபவுட்டில் நீங்கள் உள்ளே வந்துட்டால் நீங்கள் தான் மொதல் போகணும் ஃபஸ்ட்டு ஸ்பீடாக. அந்த அதில் சைடில் வர வண்டி அது நின்று தான் வரும்.
புரிகிற மாதிரி சொல்லணும்னா இதான், அந்த உள்ளே ரவுண்ட் அடிக்கிற வண்டி அது ஸ்பீடாக தான் போகணும். அது உள்ளே போகிற வரைக்கும் தான். அந்த இந்த வழியில் உள்ளே போயிட்டால் நீங்கள் ஸ்பீடாக போயிடணும். அது உள்ளே வர வண்டிக்கு நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம். சில பேர் என்ன பண்ணுறாங்க, உள்ளே உள்ளே இருக்கும் போதே வெளியே இருந்து யாருன்னா ஒரு ஆள் வண்டி எடுத்துன்னு வந்தாங்கன்னா வண்டி டக்குன்னு நிப்பாட்டிடுறாங்க, அந்த வண்டி போட்டோம் அப்படின்ட்டு. அதுமாரி உள்ளே இருக்கும்போதே வண்டி நீ இது பண்ண நிப்பாட்டக்கூடாது.
இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம். இதெல்லாம் எப்படி வந்து சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. தெரியாமல் வந்து டிரைவிங் பண்ணி ஆக்சிடென்ட் இட்டுன்னு போய் விட்டுறாங்க. ஊரில் வந்து அந்த ரவுண்டை போட்டு அந்த ரூல்ஸ் எல்லாம் நம்ம ஊரில் கிடையாது. ஏன்னா நம்ம ஊரில் அப்படியே சேர்ந்து அடிச்சு பிடிச்சி போவோம். நம்ம மட்டும் ஜாலியாக இஷ்ட இஷ்டத்துக்கு வண்டி ஓட்டுவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே வந்தால் ரூல்ஸ்னால் ரூல்ஸ் தான். இங்கே அடிக்க எல்லா இடத்துலையும் ரவுண்டை போட்டு இருக்கும். இங்கே வந்து துவாருன்னாங்க, அது இருக்கும். கரெக்டாக சிக்னல் இருக்கும், சிக்னலில் கேமரா இருக்கும். கரெக்டாக அந்த எல்லோ அந்த எல்லோ வந்துச்சுன்னா நின்றுடலாம்.
சில பேர் எல்லோ எல்லோ தானே இருக்குது, நம்ம அந்த அதுக்குள்ளே ஸ்பீடாக போகணுன்னு சொல்லிட்டு நம்ம போகும்போது முன்னாடி வர வண்டி நிறுத்திட்டோன்னா வச்சுக்க போச்சு ஃபைனு. எல்லாமே இங்கே பணம் தான்.
ஓகே பாய். தப்பாக எதனா பேசியிருந்தா உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி என்னை மன்னிச்சு அந்த சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணுறேங்க. Thank you.